கடகராசிக்கார நண்பர்களே, இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு மந்திரத்தை நீங்கள் உச்சரித்தாலும் சரி அல்லது ஒரு புத்தகத்தில் எழுதி வச்சுக்கிட்டாலும் சரி, இது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மையை தரக்கூடிய ஒரு முக்கியமான மந்திரமாக அமையும். ஓம் ஐம் க்ளீம் ஸ்ரீம், ஓம் ஐம் க்ளீம் ஸ்ரீம், ஓம் ஐம் க்ளீம் ஸ்ரீம். இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வரி, இந்த வார்த்தை, இந்த மந்திரம் எதற்காக பயன்படுது அப்படிங்கிறத நான் முழுசாகவே சொல்லிடுறேன். இந்த கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் பல வெற்றிகளை அடைவதற்கு இந்த மந்திரம் ஒரு மிகப்பெரிய உறுதுணையான மந்திரமாக அமையும். இது எந்த இடத்துல அமையும், எதற்காக உங்களுக்கு பயன்படும் அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா தெரிஞ்சுக்கும். இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதையும் நான் வீடியோவில் சொல்லிடுறேன். ஓம் ஐம் க்ளீம் ஸ்ரீம், ஓம் ஐம் க்ளீம் ஸ்ரீம், ஓம் ஐம் க்ளீம் ஸ்ரீம். இது நல்லா வச்சுக்கோங்க. ஓம் ஐம் க்ளீம் ஸ்ரீம், இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கடகராசிக்காரர்கள் பண்பு நலன்களையும் சரி குணாதிசயங்களையும் சரி ஒரு வெற்றியாளன் அப்படின்னு சொல்லலாம். கடந்த சில வருடங்களாக கஷ்டங்களை மட்டுமே அனுபவித்து தாய் தந்தையினுடைய மிகப்பெரிய சப்போர்ட்லாம் எதுவும் இல்லாமல் சுயம்பாக வளர்ந்து வரக்கூடிய ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து வந்த உங்களுக்கு வரக்கூடிய காலம் ஒரு பொக்கிஷமான காலம் அப்படின்னே சொல்லலாம். தனிமையாக நிற்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதோ ஒரு பலம் இருக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்திருப்பீங்க. அந்த பலம் எப்போ சார் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களாம் வரக்கூடிய காலம் ஒரு பொற்காலம் அப்படின்னே சொல்லலாம். இந்த ராசிக்காரர்கள் தற்போதைய நிலைமையில் ஒரு இருபாலராக பிரிக்கலாம். இருபாலர் அப்படின்னா ஒரு குறிப்பிட்டவங்களுக்கு இந்த செவன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புளுக்கு ஓரளவுக்கு நன்மை நடக்கக்கூடிய காலம், தடைப்பட்ட விஷயங்கள் சாதுரியமான ஒரு முறையில் நடக்கக்கூடிய காலம். அது நீங்கள் நடந்துக்கிறத பொறுத்து, உங்களுடைய வாழ்க்கையினுடைய விதியினுடைய நேரத்தை பொறுத்து அது வந்து உங்களுக்கு அமையும். மீதி இருக்கிற முப்பது பர்சன்டேஜ் பேருக்கு எச்சரிக்கையான காலம் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஸ்டெப்பை மறுபடியும் உங்களை சுழற்சி முறையில் சுழல வைக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் இந்த முப்பது பர்சன்டேஜ் பேரில் இருக்கீங்களா இல்லை எழுபது பர்சன்டேஜ் பேரில் இருக்கீங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது தான் தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும். நிறைய பேர் இந்த யூடியூப்பில் ஒரு ராசி பலனை பார்த்துட்டு சார் இதே மாதிரி நடக்கலை, ஏன் நடக்கலை, உங்கள் வீடியோ பார்த்தா நடக்கலை, அதுதான் ஒவ்வொன்று சொல்லுவீங்க. அதுக்கு காரணம் நான் தெளிவாக சொல்லிடுறேன், தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இது ராசி பலன். கடக ராசியில் இந்தியா ஃபுல்லாக இருக்கக்கூடிய நூற்றி நாற்பது கோடி பேரில் கிட்டத்தட்ட பன்னெண்டு கோடி பேருக்கு மேலே இந்த கடகராசிக்காரர் இருப்பீங்க. பன்னெண்டு கோடி பேருக்கு இது நடக்கணும் அப்படின்னா சாத்தியம் இல்லை. அதனால தான் கடவுளே வந்து ஒவ்வொருத்தரும் கைரேகை ஒரே மாதிரியாக இருக்குது, வெவ்வேறு மாதிரி தானே இருக்குது. அதே மாதிரி தான் ஒவ்வொருத்தருடைய ஜாதகமும் வெவ்வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் பிறந்த நேரம், பிறந்த நொடி, பிறந்த தேதியிலிருந்து எல்லாமே குறித்து வைக்கப்பட்டிருக்கிறது. காரணம், அதை போட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட தசாபுத்திலேருந்து எல்லாமே வெவ்வேறு இடங்களை காட்டும். அது ஏன் அப்படி காட்டுது அப்படின்னா அதை வச்சு தான் உங்களுடைய ஓவரால் வாழ்க்கையே கணிக்கப்படுது. அந்த கிரக மாற்றங்கள் எங்கே பார்க்குது, அந்த கிரகத்தினுடைய மாற்றத்தின்பால், அது பார்க்கக்கூடிய நேரத்தின்பால் உங்களுக்கு தசாபுத்தி என்ன நடக்குது, உங்களுடைய வாழ்க்கையை குறிக்கக்கூடியது தசாபுத்தி மட்டும்தான்.
அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், ஃபேஸ்புக்கில் ஸ்க்ரீன்லேயே நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து பேசி தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேருக்கு தெரியறதில்ல சார், நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க சார் நம்பர் கொடுங்க நம்பர் கொடுங்க அப்படின்னு. கீழே பாருங்கள் நம்பர் கொடுத்துருக்கேன், ஸ்க்ரீன்லேயும் நம்பர் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி பேசி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய பிறந்த நேரம் போதும் சார், பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த இடம் போதும். இது மூணுமே போதும். உங்களுக்கு ஈஸியாக உங்களோட லைஃப்பில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இந்த கடகராசிக்காரர்களுக்கு ஒரு உத்தமமான ஒரு பழக்க வழக்கம் இருக்குது. இறைபக்தி ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும், குலதெய்வத்தினுடைய அருளும் நல்லாவே கிடைக்கும். தொழில் முறையில் பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்தோ அல்லது தொழில் முறை சார்ந்தோ அதற்கு ஏற்றார் போல் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய வாழ்க்கையை சார்ந்தோ நிறைய விஷயங்கள் மாறுபட்டு வந்திருக்கும். அந்த நிறைய விஷயங்கள் மாறுபட்டு வந்திருக்கு அப்படின்னாவே நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு இருக்கணும். இப்போ நீங்கள் தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க சார், வழக்கத்தை விட சின்னதாக ஒரு மாற்றங்கள் தெரியுது சார் அப்படின்னீங்கன்னா நீங்கள் அந்த இடத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டம் அப்படின்னு அர்த்தம். உங்களுக்கு சின்ன சின்ன அறிகுறிகள் இப்போ காட்ட ஆரம்பிக்கும். நீங்கள் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய அன்றாட வாழ்க்கையில் ஏதோ ஒரு வித்தியாசமான அறிகுறிகள் இப்போ உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கே சொல்கிறேன், உடல்நிலையில் உங்களுக்கு ஏதாவது மாற்றம் தெரியுதா? நீங்கள் நடந்து எப்பயும் போல் உங்களோட வாழ்க்கையை மூவ் பண்ணிட்டு இருப்பீங்க, திடீர்னு உடல்நிலையில் ஏதோ ஒரு மாற்றம் தெரியும். தோல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பல நாட்களாகவே ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளாக இருக்கும். மருவோ தேம்பலோ இல்லை ஏதோ ஒரு விஷயம் தோல் சம்மந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு வந்து இதாக இருக்கும். அது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த ராசிக்காரில் பொறுத்த வரைக்கும் நிறத்தின் பால் உங்களை ஈஸியாக கணிக்க முடியும். வெள்ளையாக இருக்கான், கருப்பாக இருக்கிறான், தோலில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, ஏதோ ஒரு மருவு மூஞ்சிக்கிட்டு இருக்கும், மச்சம் மூஞ்சிக்கிட்டு இருக்கும், ஏதோ ஒரு விஷயத்தினால உங்களை வந்து ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். சின்ன வயசுலேயே உனக்கு வெள்ளை முடி இருக்கும். இந்த மாதிரி ஏதோ ஒன்று அந்த தோற்றத்தின்பால் உங்களை வந்து ஈஸியாக இன்டிமேட் பண்ணுற மாதிரி இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு அடையாளம் ஒன்று ஃபேஸ்லேயோ கையிலையோ உடம்புலையோ ஏதோ ஒரு இடத்துல இருக்கும். இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தற்போதைய நிலைமையில தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா பண்ணிட்டு இருக்கிற தொழிலில் ஒரு சின்ன மாற்றம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதன்பால் உங்களுக்கு தொழில் மேலே சில விஷயங்கள் லாபம் அப்படின்னு தோணும், பரவாயில்ல அப்படின்னு தோணும். சிலருக்கு இடமாற்றத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் உங்களுக்கு காணப்படும். என்ன சார் பண்ணுறது, தொழில் மாற்றமா இடமாற்றமா அப்படின்னு யோசிக்கிறீங்க அப்படிங்கிற அளவுக்கு உங்களை வந்து டைவர்ட் பண்ணும். இந்த ராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது நான் தெளிவாக சொல்லிடுறேன். தெளிவான இப்போ முன்னாடி நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்கன்னா மந்திரம், அதை நீங்கள் மறுபடியும் ரிப்ளை பண்ணி பாருங்கள். ஓம் க்ளீம் I'm Om I'm க்ளீம் ஸ்ரீம். இதை பாருங்கள், அந்த வார்த்தையை நான் சொல்லும் போதே ஒவ்வொரு ராசிக்கும் சில இடங்கள் மாறும். இப்போ ஓம் ஐம் க்ளீம் ஸ்ரீம் அப்படின்னு இருக்கேன், இந்த வார்த்தை சில ராசிக்கு அப்படியே மாறுபடும். இந்த மந்திரம் வந்து அதுதான் நான் தெளிவாக சொல்கிறது. எனக்கே பாருங்கள் நடுவில் அது மறுபடியும் கடகராசிக்கு சொல்ல வரும்போது அது நடுவில் இருக்கிறது மாறுது. ஓம் ஐம் க்ளீம் ஸ்ரீம், இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, முடிஞ்சால் எழுதி வச்சுக்கோங்க. இது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. இந்த மந்திரங்கள் எல்லாமே ஒரு ஒற்றை சொல் மந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வரி மந்திரம். அந்த மந்திரம் எல்லாமே ஓரளவுக்கு வளர்த்தக்கூடிய மந்திரம். இதனால் உங்களுக்கு ஏதாவது லாஸ் இருக்கா? நீங்கள் ஒரு பத்து செகண்ட் வந்து வேஸ்ட் பண்ணுவீங்க இதுக்கு, எனக்கு தெரிஞ்சு. ஓம் ஐம் க்ளீம் ஸ்ரீம், ஓம் ஐம் க்ளீம் ஸ்ரீம், ஓம் ஐம் க்ளீம் ஸ்ரீம். கமெண்ட் செக்ஷனில் மறக்காம மூணு டைம் இதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி எப்போ நீங்கள் வீட்டில் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ வந்து இது உங்களோட நாவால் உச்சரித்து பாருங்கள். எப்போ நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ சரி, எந்த இடத்துல ஃப்ரீயாக இருக்கீங்களோ சரி, சார் செப்பல் போட்டிருக்கேன், நான்வெஜ் சாப்பிட்ருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு இடத்துல நில்லுங்க. சூரியன் உங்கள் முகத்துக்கு முன்னாடி தெரியுதான்னு பாருங்கள், அல்லது நிலா உங்கள் முகத்துக்கு முன்னாடி தெரியுதான்னு பாருங்கள். அந்த இடத்துல நீங்கள் இதை பயன்படுத்துங்க, மிகப்பெரிய நன்மை கிடைக்கும் சார். நீங்கள் எதிர்பாராத அளவிற்கு நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமாக இந்த விஷயம் அமையும். இந்த மந்திரத்தால் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். இதை சொல்லிவிட்டு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை ஒரு டைம் பாருங்கள். இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் கூட இருக்கக்கூடிய ஜாதகங்களும் உங்களை வந்து ஆட்டி வைக்கக்கூடிய ஜாதகங்களாக அமையும். அது எப்படி சார் கூட இருக்கக்கூடிய ஜாதகம் அமையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜாதகருக்கு இந்த ஜாதகம் எவ்வளோ வலுவாக இருக்குதோ அந்தளவுக்கு கூட இருக்கிற ஜாதகமும் சேர்ந்து இந்த ஜாதகத்தினோடு விளையாடும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து கணவன் மனைவியாக இருக்கீங்க. உங்களுடைய கணவனுக்கோ மனைவிக்கோ வேற ஒரு ஜாதகம் இருக்குது, வேற ஒரு ராசி இருக்குது, அவங்களுக்கு நல்ல வலுவான ஜாதகமாக இருக்குது அப்படின்னா அதற்கு தகுந்தாற் போல் உங்களை வந்து ஆட்டி வைக்கும். அந்த மாதிரி ஒரு கூட இருந்து இணைந்து செயல்படக்கூடிய ஒரு ஜாதகம் உங்களுக்கு. இந்த ஜாதகக்காரர்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களோட எப்பயும் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். சொந்தக்காரரோட ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அது உண்மை அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் பற்றி உங்களுக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்கும், அவுட்புட்டே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான இடம் சொந்தம். உங்கள்கிட்ட நல்லாவே பேசுவாங்க, உங்கள் அமௌண்ட்டெல்லாம் வாங்கி வச்சுருப்பாங்க. உங்கள் தாய் தந்தையரோ உங்களோட தாத்தா பாட்டியோ உங்களோட சகோதர சகோதரிகளோ உங்களுடைய ஏதோ ஒரு சொந்தம் உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு ஃபிட்டாக இருக்க மாட்டாங்க. பேசுவாங்க, பழகுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, உங்க கூட சேர்ந்து இது பண்ணுவாங்க. ஆனால் உங்களுக்கு இன்னும் ஃபிட்டாக இருக்க மாட்டாங்க. எந்த ஒரு தொழில் செய்தாலும் நீங்கள் வந்து முதன்மையாக போகிறீங்க அப்படின்னா சில தொழில்களில் அதிகபட்சம் ஒரு ரெண்டு மூணு வருஷம் கூட நீங்கள் வந்து பிரயாணிக்க மாட்டீங்க. அப்படி போய் டக்கு டக்குன்னு வேறு வேறு தொழிலுக்கு மாறிக்குவீங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை பண்ணிவிட்டு அவர் போய்ட்டு யோசிப்பீங்க, என்னடா அது அப்படின்னு. சில விஷயங்கள் மைண்ட்லேயே எடுத்துக்கவே மாட்டீங்க. எந்த ஒரு கணக்குலேயும் உங்களுக்கு வந்து மைண்ட்லேயே எடுத்துக்கவே மாட்டீங்க. ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அதெல்லாம் யோசிச்சு பார்ப்பீங்க. வீட்டில் ஃப்ரீயாக இருக்கும்போது உட்காந்து யோசிச்சு பார்ப்பீங்க, என்னது ஒரு இடத்துல அது ஒரு சரி பண்ணி இருக்குமோ என்னமோ அப்படின்னு யோசிச்சு பார்ப்பீங்க. அதே மாதிரி கணக்கு வழக்குகள்லாம் ரொம்ப கண்ணியமாக இருப்பீங்க. கணக்கு வழக்குகள்லாம் ரொம்ப மைண்டை உள்ளே கொண்டு போய் நீங்கள் வந்து வேலை செய்வீங்க. இந்த ராசிக்காரர்கள் தொழில் சம்மந்தப்பட்ட, கல்வி சம்மந்தப்பட்ட எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நோக்கி நீங்கள் வந்து பிரயாணிக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த நேரம் அமையும். உடல் ரீதியான விஷயங்களில் கவனம் செலுத்தினா தான். அதான் தொழிலில், கல்வியில், இல்லை நீங்கள் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுல சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படும், நன்மையிலே இருக்கும். ஆனால் நீங்கள் ரொம்ப முக்கியமாக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது உடல் ரீதியான விஷயங்கள். டாக்குமெண்ட் ரீதியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், வாகன விஷயத்தில் கவனமாக இருக்கணும். லாங் டிரைவ்லாம் போகிறீங்க அப்படின்னா ரொம்ப வாகன விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஸ்கின் சம்மந்தப்பட்ட தொழில் தொழில் நோய்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு அதிகமாக வரதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். லைட்டாக இருக்கும்போதே நீங்கள் வந்து டாக்டர் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அந்த தோல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு ஒரு வெகு நாட்களாக இருக்கும், ரொம்ப வருடங்களாகலாம் இருக்கும். அப்படிலாம் இருக்குது அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பற்றி விடுங்க. அதெல்லாம் பெரிய ஒரு ப்ராப்ளம்லாம் எதுவும் கிடையாது, ஓரளவுக்கு சரியாயிடும், அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் அதை நினச்சி பயப்படவும் தேவையில்லை. சில நோய்களை அது வந்து தவிர்க்க முடியாத ஒரு அடையாளமாகவும் உங்களுக்கு வந்திருக்கலாம். ஸோ அதனால் நீங்கள் அதை பார்த்துட்டு இருந்துக்கணும். உடல் ரீதியான விஷயங்களை எது பண்ணாலும் உடனே டாக்டரை பார்த்துருங்க. ஜோதிடத்தை நம்பிட்டு சரியாயிடும் அப்படிலாம் வெயிட் பண்ணக்கூடாது. உடனே ஜாதகத்தை பார்த்துருங்க, சரி டாக்டரை பார்த்துருங்க. ஜாதகத்தை பார்த்துட்டு நோய் சரியாயிரும் அப்படிலாம் விடவே கூடாது. அது வந்து டிஸ்க்ளைமராகவே சொல்கிறோம்.
குழந்தைகளுடைய கல்விக்கும் நீங்கள் வந்து ஜாதகத்தை பார்த்துட்டு நீங்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு வெயிட் இது பண்ணிட்டு இருக்கக்கூடாது. அதுக்குமே நீங்கள் வந்து உடனடியாக பார்த்துடணும். நீங்கள் தொழில் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அந்த இடத்துல திருப்பதி ஏழுமலையானுடைய பெருமாள் திருப்பதி ஏழுமலையான் பெருமாளினுடைய புகைப்படத்தை வச்சு வழிபடுங்க. அது மிகப்பெரிய நன்மையை உண்டாக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து ஜாதகத்தை அதிகமாக நம்பக்கூடியவர், தெய்வ சக்தியை அதிகமாக நம்பக்கூடியவர், குலதெய்வத்தினுடைய வழிபாடை அதிகமாக பண்ணக்கூடியவர், எல்லா தெய்வத்துக்குமே நீங்கள் வந்து சேவை செய்யக்கூடிய ஒரு தொண்டர். ஸோ அந்த விஷயத்தை நீங்கள் வந்து எப்பயும் போல் கன்னியூ பண்ணாவே போதுமானது. அதீத செலவுகள் குறிப்பிட்ட நேரத்தில் தேவையில்லை. ஏதாவது தொழில் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அதீத முதலீடு போடுறீங்க அப்படின்னா அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அதே மாதிரி நிலம் பலம், அதே மாதிரி வண்டி வாகனம் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் தற்போதைய நிலப்பட கண்டிப்பாக வந்து தனிப்படையான ஜோதிடம் கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம், பிரபல ஜோதிடர் நம்பர் தான் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது. நீங்கள் அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லி நீங்கள் வந்து சால்வ் பண்ணிக்கலாம். வேறு எந்த கருத்துக்களாக இருந்தாலும் உடனடியாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பற்றி விடுங்க. நான் சொன்ன மந்திரத்தை கண்டிப்பாக உச்சரித்து பாருங்கள். தெரியல அப்படின்னா மறுபடியும் ரீப்ளே பண்ணி பாருங்கள். அது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். அதை பண்ணிங்க அப்படின்னா சில மாற்றங்கள் தெரியும். அது அடுத்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக நம்பர் சொல்லுவீங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.